ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து மூணு விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இறக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்களேன், மூணு விநாயகர் ஆன் the ஸ்பாட்டில் ஒன்றா தான் வராங்க. வாவ், செம்ம செம்மங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த மூணுத்தில் எந்த விநாயகர் முதல்ல இறங்க போகுதுன்னு தான் தெரியல. ம் இந்த விநாயகர் தாங்க ஃபஸ்ட்டில் இறங்குதுங்க. ஓ, ஆர்டர் வைஸில் இறங்குறாங்களோ, அதே தான் நினைக்கிறேன், அதே தான். வா வா, செம்ம செம்ம செம்ம. இந்த விநாயகர் தாங்க ஃபஸ்ட்டில் இறங்குறாங்க, வேறு லெவல். அடுத்து ரெண்டாவது அந்த விநாயகருங்க. பரவாயில்லையே, ஆர்டர் வைஸில் இறங்குறாங்க விநாயகர். செம்மையாக கரையுதுங்க விநாயகர், உள்ளே கரைஞ்சிருச்சு. அடுத்து பாருங்கள், டாப்பில் இருக்குது இந்த அந்த விநாயகர். ஸோ அந்த விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா கரைய போகுதுங்க. அடுத்து வந்து பாருங்களேன், வேறு லெவல் பாம்பே விநாயகர். அது வந்து செம்ம. வாவ், செம்மையாக இறங்குதுங்க.